Hello friends, welcome to channel the Bereans. இன்று நாம் கலாத்தியர், எபெசியர், பிலிப்பியர் அண்ட் கொலோசெயர், ஸோ இந்த நான்கு புத்தகத்துலேருந்து தான் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லாமே அதிகாரங்கள் ரொம்ப கம்மி தான். ஸோ இதை நாலுத்தையும் ஒன்றா கிளப் பண்ணி நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். செகண்ட் கொஸ்டின், சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். தேர்ட் கொஸ்டின், வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஃபோர்த் கொஸ்டின், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், பிள்ளைகளே உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள். சிக்ஸ்த் கொஸ்டின், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். செவன்த் கொஸ்டின், மனைவிகளே கர்த்தருக்கு ஏற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். எய்த்து கொஸ்டின், கிறிஸ்து எனக்கு ஜீவன். நைன்த்து கொஸ்டின், புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். 10th question, நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, நாம் யாரை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க நெக்ஸ்ட் வீக், கம்மிங் வீக் மண்டேக்கு முன்னதாக, திங்கட்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப் ஆர் யூடியூப்பில் கமெண்ட்டாக போஸ்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா D Jessie sister, full mark வாங்கியிருக்கீங்க. Congratulation sister. நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.